வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த வெயிலுக்கு உடல் சூட்டை குறைக்க உதவக்கூடிய பத்து உணவுகளை சாப்பிடுங்க, உடல் சூடு குறையும். அவை என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் முதலாவது பழைய சாதம். வாரத்துக்கு ஒரு தடவையாவது பழைய சாதம் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சியாவது சாப்பிடுங்க. இது உடல் உஷ்ணத்தை நல்லாவே கம்மி பண்ணும். இது வயிற்றுக்கும் ரொம்பவும் நல்லது. நொதிக்க வைக்கப்பட்ட பழைய சாதத்தில் அதிகப்படியான அளவு வைட்டமின் டி உருவாகும். இது அதிகப்படியான உடல் சோர்வை தீர்க்கக்கூடியது. அதோட வயிற்றில் அமிலத்தன்மையையும் வாயுவையும் அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்றதோட மட்டும் இல்லாமல் உடலை குளிர்ச்சியாக வச்சிருக்கிறதுக்கும் உதவி செய்யும். பழைய சாதத்தில் உள்ள வைட்டமின் பி வயிற்றில் உண்டாகும் புண்களை ஆற்றி அல்சரை குணப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். சாதத்தை நொதிக்க வைக்கும்போது அதில் ஏராளமான நுண்ணுயிர்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் உற்பத்தியாகும். இவை நம்முடைய உடலின் பிஹெச் அளவை மேம்படுத்துறதோட குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் உற்பத்தியையும் ஊக்குவிக்கும். இது குடல் இயக்கங்களை சீராக வைக்கிறதுனால மலச்சிக்கல், அஜீரண கோளாறு இதெல்லாம் வராமல் தடுக்கும். இந்த பழைய சாதத்தை வெள்ளை அரிசியில் மட்டும் இல்லாமல் சிவப்பு அரிசி, ப்ரௌன் ரைஸு இதிலெல்லாம் கூட செய்ய முடியும். இதில் கூடுதலான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ரெண்டாவதாக சின்ன வெங்காயம். தினமும் மூணு சின்ன வெங்காயம் பச்சையாக சாப்பிடுங்க. இது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், மலச்சிக்கலை போக்கும். அதோட இது நல்ல ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படும். சிறுநீரை அடக்கி வைக்கிறதுனால அதில் நுண்ணுயிர்களின் உற்பத்தி அதிகமாகி நோய் உண்டாகும் வாய்ப்பு அதிகரிக்கும். சிறுநீர் தாரை தொற்று உள்ளவங்க வெங்காயத்தை உணவில் அதிகமாக சேர்த்துக்கும் போது வெங்காயம் கழிவுப் பொருட்களை கரைச்சி வெளியே தள்ளும். அதனால் வெங்காயத்தை பச்சையாக வாயில் மென்று சாப்பிடும்போது சிறுநீர் நன்கு வெள்ளையாகும். அதிகமான உடல் சூட்டால் அவஸ்தைப்படுறவங்க வெங்காயத்தை நெய் விட்டு வதக்கிட்டு அதை சாப்பிட்டு வரும்போது உடல் சூடு தணியும். இப்போ மூளை சூடு அதிகமாக இருக்கிறவங்க நெய்யில் வெங்காயத்தை வதக்கிட்டு ஜீரகம், கல்கண்டு தேவையான அளவுக்கு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் மூளை சூடு தணியும். பழைய சாதத்தில் மோர் விட்டு நாலு சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு சாப்பிட்லாம். உடலில் வெப்பம் தணியும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும், இரத்த ஓட்டமும் சீராகும். வயிற்றுப்புண், வெள்ளைப்படுதல், கண் நோய், பல் பிரச்சனை, இரத்த சோகை, இதய நோய்கள் இதெல்லாம் பச்சை வெங்காயத்தை தினமும் சாப்பிடும் பொழுது சரியாகும். மூன்றாவதாக வெந்தயம். தினமும் ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயத்தை வாயில் போட்டுட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம குடிக்கும் பொழுது சூட்டினால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி வராமல் தடுக்கலாம். கோடையில் இந்த பழக்கத்தை தவறாமல் பின்பற்றும் போது உடல் வெப்பம் தணியும். ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணியோடு சேர்த்து வெந்தயத்தை சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது உடல் சூடு சீக்கிரமாகவே தணியும். வெங்காயத்தை நல்லா அரைச்சிட்டு அதில் கொஞ்சளவு வெந்தயத்தை கலந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. அதன் பிறகு அதை உலர்த்தி காய வச்சுட்டு அதை பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டீஸ்பூன் அளவு சாப்பிட்டு வரும்போது உடல் சூடு தணியும். அடிக்கடி உடல் சூடு ஏற்பட்டுச்சுன்னா இதை நீங்கள் முயற்சி பண்ணலாம்.
நான்காவதாக தேங்காய். தினமும் ஒரு கீத்தளவு தேங்காயை நல்லா மென்று சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது வயிற்றுப்புண், வாய்ப்புண் இருந்தால் சரியாகும். அதோட உடல் சூடும் தணியும். ஐந்தாவதாக நல்லெண்ணெய். தினமும் ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் குடிக்கலாம். இதனால் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சி நல்ல கொழுப்பு அதிகமாகும். அதோட உடல் சூடும் குறையும். அதே போல் வாரத்துக்கு ரெண்டு தடவை நல்லெண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கலாம். இதனால் உடம்பில் உள்ள சூடு தணியும். ஆறாவதாக நீர்மோர். புரோபயாட்டிக் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்த மோர் பாரம்பரிய நம்பகமான குளிரூட்டும் பானங்களில் ஒன்று. நீர்மோர் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய்ப்புண் இருந்தால் சரியாகும். அதோட உடல் சூடும் தணியும். இது உங்கள் உடலை குளிர்விப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வளர்சிதை மாற்றத்தையும் மேம்படுத்துது. அதே நேரத்தில் ஆரோக்கியமான குடலையும் பராமரிக்க உதவுது. உடம்பில் உள்ள நீர்ச்சத்தையும் சமநிலையில் வச்சிருக்க உதவி செய்யும். ஏழாவதாக வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை அடிக்கடி பச்சையாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது உங்களோட உடல் சூடு தணியும். வெள்ளரிக்காய் ஒரு கோடைக்கால உணவுப் பொருள். வெள்ளரிக்காயை அப்படியே சாப்பிட்லாம் அல்லது வட்ட வடிவில் வெட்டி கண்ணிமைகளுக்கு மேலே வச்சு ஓய்வெடுக்கலாம். இதனால் உடல் சூடு குறையும். வெள்ளரியில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து கடும் வறட்சியை விரட்டுறதோட பசியையும் ஏற்படுத்தும், உடலையும் குளிர்விக்கும். நுரையீரல் கோளாறு, கபம், இருமல் உள்ளவங்க இந்த வெள்ளரிக்காயை தவிர்க்கணும். மற்றவங்க வெள்ளரிக்காயை சாப்பிட்லாம். எட்டாவதாக கூழ். ஃப்ரை பண்ண உணவுகளை சாப்பிட்றத விட கம்மங்கூழ், ராகி கூழ் இந்த மாதிரி கூழ் வகைகளை சாப்பிட்லாம். நம்ம உடம்பில் உள்ள நீர்ச்சத்தை இது சமநிலைப்படுத்தும். வெயில் காலத்தில் உடல் சூட்டை தணிக்க அதற்கேற்ப நம்ம உணவு முறைகளை மாற்றிக்கணும். அந்த வகையில் கேழ்வரகு வெயில் சூட்டை தணிக்கும் ஆற்றல் கொண்டது. அதனால தான் கிராமத்தில் வயல்களில் உழைக்கும் மக்கள் வெயில் காலத்தில் கேழ்வரகு கூழை பிரதான உணவாக சாப்பிட்றாங்க. இதை நீங்கள் சாப்பிட விரும்பினா நீங்கள் வீட்டிலேயே இதை தயார் பண்ணிக்கலாம். ஒன்பதாவதாக நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள். அதாவது தண்ணிச்சத்து நிறைந்துள்ள காய்கறிகள் அப்படின்னு சொன்னால் பூசணிக்காய், பரங்கிக்காய், புடலங்காய், சுரைக்காய் இந்த மாதிரி காய்களில் நீர்ச்சத்து நிறையா இருக்குது. இந்த மாதிரி காய்களை அடிக்கடி சாப்பிட்லாம். இது உடம்பில் உள்ள நீர்ச்சத்தை தக்க வைக்கும். அதோட உடம்பு சூட்டையும் குறைக்கும். பத்தாவதாக பழங்கள். அடிக்கடி பழங்களை சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு பழங்களை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது உடம்பில் உள்ள நீர்ச்சத்தை தக்க வைக்க முடியும். அதோட நம்மளை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, லெமன், சாத்துக்குடி இந்த மாதிரி பழங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது நீர்ச்சத்தை நம்ம உடம்புல குறைய விடாமல் பார்த்துக்கலாம். உடல் அதிகமாக உஷ்ணமாவதையும் தடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் வெயில் காலங்களில் உடல் சூட்டை குறைக்க உதவக்கூடிய பத்து வகையான உணவுப் பொருட்கள் பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.